Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது, மாதத்தில் தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம், முதல் மாதமாக கருதப்படுகின்ற மாதமே சித்திரை மாதம் தான். இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரியன் மேச ராசிக்குள்ளே வருகிறார். மேச ராசிக்குள்ளே சூரியன் என்று உள்ளே வருகிறாரோ அந்த மாதமே நம்மளுடைய தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. தமிழர்கள், உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள் அனைவருமே இந்த சித்திரை மாதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா தமிழர்களுடைய புத்தாண்டுல. ஸோ அனைவருமே மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட மாதத்தில் இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சித்திரை மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமே சித்திரை மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று அதிகமாக வருத்தப்படுகின்ற பெண்களாக இருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது கடந்துருச்சு, எனக்கு முப்பத்தஞ்சு வயது கடந்துருச்சு, ஸோ எனக்கு திருமணமே இன்னும் முடியலை, ஜாதக ரீதியாக நிறைய தோஷங்கள் இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுகின்ற அத்தனை நபர்களுமே உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை போய் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க மதுரை மீனாட்சி அம்மன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் போய் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்துருங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய நிலையில் சேரும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயமாக உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு அங்கே உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இந்த வைபோகம் பார்க்க அத்தனை மக்களுமே கூடியிருப்பாங்க. அந்த அழகர் ஆற்றில் இறங்குனாலே மதுரையை குலுங்கும், அப்படியே நிற்க கூட இடம் இருக்காது. ஆனால் அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கணும். நிற்க இடம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் போய் அழகரை பார்ப்பேன், அவர் ஆற்றில் இறங்குறத பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் மனதார போய் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, உடலில் உள்ள வியாதிகளை நீக்கி கள்ளழகரின் அபிஷேகம் உங்களை வெற்றி பெற வைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களை நீக்கி உங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான செயல்பாடு. ஸோ மறக்காமல் மதுரை கள்ளழகர் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கோங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறந்துடும். இது சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று நம்மளுடைய சித்திரகுப்தர் பிறந்த நாள். அவர்தான் நம்மளுடைய வாழ்க்கையின் விதிகளை கணக்குகளாக எழுதக்கூடிய ஒரு நாயகன். ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தான் பிறந்திருக்காரு. ஸோ இந்த அற்புதமான நாளில் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வராத கடன் வந்துடும். நீங்கள் எங்கேயா கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் வரல, கொடுத்த காசை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் வருத்தப்படுறீங்கன்னா அந்த வராத கடன் உறுதியாக உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கேன், பிஸ்னஸில் இருந்தாலும் சரி படிப்பில் இருந்தாலும் சரி, நான் கணக்கில் வீக்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் உறுதியாக அந்த சித்ரா பௌர்ணமி அன்று முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கணக்கில் நீங்கள் அதிகமான சதவீதம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடாக உதவும். இது வந்து நீங்களும் பண்ணலாம், உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டு போகலாம். குழந்தைகளை கூட்டு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கி ஒரு சிறப்பான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு நிகழும் என்பது உண்மை. இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுமே கடைபிடிக்கலாம் இந்த சித்திரை மாதத்தில் முழுமையாக. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதத்தில் வெயில் நல்லா பயங்கரமாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், வெயில் அவ்வளோ தூரம் இருக்கும். மனிதர்களாகிய நம்மளாலே இந்த வெயிலை தாக்கத்தோட செயல்பாடை தாங்க முடியல. ஸோ இந்த பறவைகள் விலங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்க? அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ உறுதியாக டெய்லி ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து வச்சிடணும். வீட்டில் மாடியிலையோ இல்லை வெளியவோ தண்ணீர் வந்து வைக்கணும். அது வந்து விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, விலங்குகள்னால் நாய் பூனை அதே மாதிரி விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது பறவைகள் தண்ணி குடித்தாலும் உங்களுடைய சகலவிதமான தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கருதும். நீங்கள் இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய தோஷங்களில் குறைஞ்சது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நீங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களே தண்ணி எங்கடா கிடைக்கும்னு சொல்லி அலைவாங்க. ஸோ நீங்கள் அந்த தாகத்தை தீர்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அனைவருமே பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதனை கடைபிடிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகள் என்ன, சித்திரை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது நவகிரக நாயனாக கருதப்படுகின்ற சூரிய பகவான் மேச ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக ரிஷப ராசியில் குரு பகவானும், கடக ராசியில் செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியிலிருந்து மீன ராசி நோக்கி ஆல்ரெடி சனி பகவான் பய பயணம் செஞ்சிட்டார். அப்போ மீன ராசியில் சனி பகவானும், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், கிட்டத்தட்ட எட்டு கிரகங்களை பார்த்துட்டோம். ஒன்பதாம் கிரகம் என்று கருதப்படுகிற சந்திரன் கிட்டத்தட்ட ரெண்டரை நாளுக்கு ரெண்டரை நாளுக்கு ஒருக்க நகர்வதனால் சந்திரன் மட்டும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படுங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ள. மிதுன ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த சித்திரை மாத பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை தரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளவு நாட்களாக நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, எவ்வளோலாம் கவலைப்பட்டீங்கன்னு சொல்லி உங்கள் கூட இருக்கவங்களுக்கு யாருக்குமே புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் இருந்திருக்கும். உனக்கென்ன நீ கொடுத்து வச்சவ, உனக்கென்ன நீ கொடுத்து வச்சவன்ப்பா, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, நீ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, உன்னால் எல்லாமே முடியுது அப்படின்னு வார்த்தைகளால் உங்களை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிறைய புகழ்ச்சி, வஞ்ச புகழ்ச்சி அணியினால் உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. கந்திஷ்டி யாருக்கு இருந்துச்சோ இல்லையோ, நம்முடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு கந்திஷ்டி அதிகமான தாக்கத்தை கொடுத்துருக்குங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப தாக்கம் கடந்த காலங்களில் வந்து கந்திஷ்டினால் பாதிக்கப்பட்டதில் முதன்மையான ஆள் நீங்கள் தான். அவ்வளோ தூரம் உங்களுக்கு கந்திஷ்டி இருந்திருக்கு. ஸோ இந்த கந்திஷ்டி, கவலை, போராட்டம் அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான மாதத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், தடைகள் இல்லாமல் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போய் உச்சம் பெறுறார். அப்போ சூரியன் பதினொன்றில் உச்சம் பெறும்போது அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து வெற்றி பெறக்கூடிய செயல்பாடு கிரகங்கள், உங்களுடைய கிரகங்களே உங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ண போகுது. அப்புறம் என்ன கவலைப்படுறீங்க? நீங்கள் கவலையே பட தேவையில்ல. முதல் விஷயம் உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்கின்றன. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு அன்பான நபர்கள் யாராவது வந்து உங்களை பார்க்கக்கூடும். புதிய நபர்கள், நம்ம சொல்கிறது யார்? புதிய உறவுகள், புதிய நண்பர்கள், புதிய காதல், இந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் உண்டு. இவனால் பழைய அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருந்த வாழ்க்கை போர் அடித்து போச்சு, கஷ்டமாக இருக்குது, நானும் என் நண்பனை ஃபுல்லாக நம்பி நம்பி ஏமாந்துட்டேன், என்னோடய வீட்டில் எனக்கு ஒரு நிம்மதியே இல்லை, இப்படிலாம் நீங்கள் வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா புதிய அன்பான ஒரு உறவு உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். அந்த உறவை நீங்கள் தவறான வழியில் பயன்படுத்திடக்கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, தவறான வழியில் பயன்படுத்தாமல் அவங்க கூறுற அறிவுரைகள், அவங்களுடைய செயல்பாடுகளில் உள்ள ப்ளஸ் என்ன, அவங்க உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்குது, நீங்கள் பயன் நோக்கி பயணிப்பதற்கு என்ன உதவி செய்கிறாங்க, அதை நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதுவும் பொருளாதாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றங்களை கிட பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதங்க. நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் முழுமையாக முயற்சி எடுங்க, வெற்றி பெறுவீங்க. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்காக முயற்சி எடுக்கீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட இனிமே பேசுங்க. இந்த சித்திரை மாதம் பிறந்த பிறகு உங்களுடைய மே மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் அன்பாக தயவு கூர்ந்து அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இன்னொரு விஷயம், பொருளாதார விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து கொடுத்து வேலையை வாங்கிடக்கூடாது. அரசாங்க வேலையில் நேர்மையான முறையில் நேர்மையான விஷயங்களை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டு, அரசாங்க வேலை உண்டு. ஸோ அரசாங்க வேலைக்காக பணத்தை கொடுத்து வாங்குறது அல்லது அரசாங்க வேலையிலே பதவி உயர்வுக்காக பணம் கொடுத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் ஏதேனும் செஞ்சீங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களை லாக் பண்ணிடும், நீங்கள் மாட்டிக்கிருவீங்க. ஸோ கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்தில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை சிறப்பாக செய்யலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு செயல்பாடு உறுதியாக உண்டு. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கும்போது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஒளி விளக்காக இருக்கலாம். இவ்வளோ நாளாக வந்து உங்களை கண்டாலே பிடிக்கலை, நீ எது சொன்னாலும் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை ஒதுக்கி வச்சுருந்துருக்கலாம். ஸோ அல்லது உங்களை வந்து பயன்படுத்தி உங்களை ஏமாற்றத்தை கூட கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையிலுமே ஒரு ஒளிவட்டம் கிடைக்கும். அவங்க ஏதாவது கவலைகள்லையோ கஷ்டங்களையோ ஒரு புரி இணை புரியாத ஒரு போராட்டங்களை இருக்காங்கன்னா அந்த போராட்டத்துக்கு சரியான தீர்வை சூரிய பகவான் மூலமாக அவர்கள் முழுமையாக அடைந்து விடுதலையாகி வெற்றி பெறுவார்கள். விடுதலைனா ஜெயிலுக்குள்ளே இருந்தால் தான் விடுதலை கிடையாது. ஸோ ஜெயிலுக்குள்ளேருந்து வெளியே வந்தாலும் விடுதலை தான். ஸோ மேபி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற போராட்டத்திலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவீங்க, அவங்களும் விடுதலை பெறுவாங்க. ஸோ அந்த அற்புதமான செயல்பாடு இந்த மாதத்தில் ஏற்பட போகுது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களுடைய விஷயங்களை தலையிடவே கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீசமாயிட்டார். ஸோ எங்கேயாவது முந்திரி கொட்டை மாதிரி போய் வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஸோ அதே போல் அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயங்களையும் தலையிடக்கூடாது. ஏதாவது பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை நடந்துக்கிருக்குன்னா நீங்கள் போய் பேசி தீர்த்திடலாம், நம்ம பேச்சாற்றல் மூலமாக அவங்கள எப்படியா புரிய வச்சிடலான்னா அவங்க அப்படியே சேர்ந்துட்டு உங்களோட டார்கெட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் விஷயங்களில் இந்த மாதம் எண்டு வரையுமே கொஞ்சம் கவனம் செலுத்தணும், நிதானமாக இருக்கணும். ஸோ ஏதாவது மருத்துவ செலவுகள் வருதுன்னா அதற்கான மருத்துவர் தானா என்பதை முழுமையாக தெரிஞ்ச பிறகு நீங்கள் போய் தலையிடுவது நல்ல மாற்றம் உண்டு. உங்களுடைய பொருளாதார விஷயங்களில், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்குரிய விஷயங்களில் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி கொஞ்சம் ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குன்னா உறுதியாக பொருளாதாரம் சிறப்பான செயல்பாடு, அடுத்த கட்ட நகர்வு, பதவி உயர்வு, இந்த மூன்று நான்கு விஷயங்களுமே உங்களுக்கு எண்பது சதவீதம் இயங்கும். அப்போ நூறு சதவீதத்தில் பல நபர்களுக்கு எண்பது சதவீதம் இந்த கிரக அமைப்பும், பல நபர்களுக்கு நம்மளுடைய மிதுனராசிக்காரங்களை ஐம்பது சதவீதம் இந்த அமைப்பும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்களிடம் உணர்ச்சிவசப்படாமல் பேசுங்க, உணவுபூர்வமாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க. ஸோ அப்படி பேசுனீங்கன்னா பிரச்சனை கிடையாது, குழப்பம் கிடையாது, கவலை கிடையாது. கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு பேசிட்டீங்கன்னா அவங்க மூலமாக சில மன அழுத்தங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக ஒரு ஏற்றத்தை சந்திப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக சில சர்க்களை சந்திப்பீங்க. அப்போ மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இளைய சகோதரர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஸோ உங்களோட வயது குறைந்தவர்களிடம் இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் நெருங்கி பழகலாம், அதாவது அன்பாக பாசமாக பழகலாம். ஸோ அப்படி பழகுவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மைனஸ்லாம் இருந்துச்சுங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ அவங்க கூட வேலை பார்க்குறாங்க, ஸோ அவங்க என்ன நினச்சிக்கிருப்பாங்கன்னா உங்கள்கிட்ட போய் சொல்லவா, ஸோ இவங்க வந்து கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்காங்களே, நம்ம சொல்லி நம்மளை தப்பாக எடுத்துக்கிடுவாங்களோ அப்படிலாம் நினச்சி கூட உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிக்கான விஷயத்தெலாம் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுருக்கலாம், வெளியே சொல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் அவங்க வெளியே சொல்லி உங்களுடைய முயற்சிகளில் உள்ள தடைகளை நீக்கி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை முழுமையாக கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ உங்கள் லக்னாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து இணைந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கனால இந்த மாதம் மட்டும் புதிய தொழில் துவங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஏன்னா உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியோடு சேர்ந்து மீனத்தில் அமர்ந்திருக்கார். ஸோ அது அவருடன் சேர்ந்து பார்த்திங்கன்னா சனி பகவானும் அமர்ந்திருக்காரு, ராகுவும் அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளை துவங்குவதை நிறுத்திக்கொள்ள வேண்டும். ஒரு புதுசாக யாராச்சும் ஒருத்தவங்க வர்றாங்க, வந்து இந்த தொழில் பண்ணிடுங்க, ஸோ உங்களுக்கு லாபம் வரும், இந்த புதிய தொழிலில் இவ்வளோ பிரம்மாண்டம் இருக்கும் அப்படின்னு அப்படியே லேப்டாப்பில் அப்படியே இல்லை ஃபோன்லேயே அப்படியே காமி காமிப்பாங்க. இல்லை இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெலாம் வந்து வந்தோம்னா புதிய வேலைவாய்ப்பு, புதிய பிஸ்னஸ், அது இதுன்னு சொல்லி நிறையா வருது. ஸோ அதை கண்டு நம்பி ஏமாந்து விடக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு அவசரப்படாமல் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் நீங்கள் உறுதியாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.